திக் திக் போட்டியில் போராடி குஜராத் அணி தோல்வி. குஜராத் மற்றும் பஞ்சாப் அணிகள் மோதிய போட்டியில் யார்ரா இவன் புதுசா இருக்கிறான், இவன் என்ன செய்யப் போகிறான் என்று நினைத்த நேரத்தில் பட பட என பிரியான்ஷ் ஆர்யா இருபத்து மூன்று பந்துகளில் இரண்டு சிக்சர் ஏழு பவுண்டரி நாற்பத்தேழு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஆப்கானிஸ்தான் சார்ந்த உமர் சாய் சொந்த நாட்டுக்காரரான ரஷித் கான் அவருக்கு வீசிய முதல் பந்தை சிக்சர் அடித்தது. நான் வளர்த்த பிள்ளை என் பந்தை அடிக்கிறது என்ற பெருமையை தான் பார்க்க முடிந்தது. குஜராத் அணியில் மட்டும் சாய் சுதர்சன், ஷாருக் கான், சாய் கிஷோர் மூன்று தமிழக வீரர்கள் இருக்கிறார்கள். முதல் போட்டியில் மூவருக்கும் வாய்ப்பு என்பது சற்று பெருமையாகத்தான் இருக்கிறது. உமர் சாயும் முதல் பந்து ரிவர்ஸ் சுவீப் ஆடிய மேக்ஸ்வெல் இரண்டு அபாயகரமான பேட்ஸ்மேன்களையும் நம்ம தமிழ் பையன் சாய் கிஷோர் விக்கெட் எடுத்தது மகிழ்ச்சியே. பத்தொன்பதாவது முறையாக மேக்ஸ்வெல் டக் அவுட். அஸ்மத்துல்லா ஓமர்சாய் பதினாறு ரன்கள், மார்க்கஸ் ஸ்டோனஸ் இருபது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார்கள். Shreyas Iyer ஒரு புறம் சிக்சர் பவுண்டரி என பறக்க விட்டார். மறுபுறம் ஷஷாங்க் சிங் கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் பேட்டிங்கில் கலக்கினார். Shreyas Iyer நாற்பத்திரண்டு பந்துகளில் ஒன்பது சிக்சர்கள், ஐந்து பவுண்டரிகள் என மொத்தம் தொன்னூற்றேழு ரன்கள் எடுத்து சதத்தை தவறவிட்டார். ஷஷாங்க் சிங் பதினாறு பந்துகளில் இரண்டு சிக்சர்கள் ஆறு பவுண்டரி அடித்து மொத்தம் நாற்பத்து நான்கு ரன்கள் சேர்த்தார். பஞ்சாப் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்து மூன்று ரன்கள் எடுத்தனர். குஜராத் அணி சார்பில் ஆறு பந்து வீச்சாளர்கள் பயன்படுத்தினர். சாய் கிஷோர் மட்டும் நான்கு ஓவர்களில் முப்பது ரன்கள் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட் கைப்பற்றினால் தமிழக வீரர். குஜராத் அணிக்கு இருநூற்று நாற்பத்து நான்கு ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. நரேந்திர மோடி ஸ்டேடியத்தின் இளவரசன் shubman gill பதினான்கு பந்துகளில் முப்பத்து மூன்று ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். தமிழக வீரர் சாய் சுதர்சன் பஞ்சாபின் அனைத்து பந்து வீச்சாளர்களின் பந்துகளையும் நாலாபுறமும் பறக்க விட்டார். அவரும் நாற்பத்தொன்று பந்துகளில் ஐந்து பவுண்டரி மற்றும் ஆறு சிக்சர்கள் என மொத்தம் எழுபத்து நான்கு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். பதினாறு ஓவர்களில் நூற்று எண்பத்திரண்டு ரன்கள் எடுத்து இருபத்து நான்கு பந்துகளில் அறுபத்திரண்டு ரன்கள் என்ற நிலை. ஜோஸ் பட்லர் மற்றும் ரூதர் போர்டு மறுபுறம் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருந்தார். ஜோஸ் பட்லர் முப்பத்து மூன்று பந்துகள் நான்கு பவுண்டரிகள் இரண்டு சிக்சர்கள் அடித்து ஐம்பத்து நான்கு ரன்களில் ஆட்டம் இழந்தார். வியஷக் விஜய் குமார் இம்பேக்ட் பிளேயராக வந்து சிறப்பாக பந்து வீசினார். கடைசி ஆறு பந்துகளில் இருபத்தேழு ரன்கள் என்ற நிலையில் ராகுல் தேவட்டியா துரதிர்ஷ்டவசமாக விக்கெட்டை இழந்தார். திக் திக் நிமிடங்கள் பற்றி கொண்டது. லூதர் போர் இருபத்தெட்டு பந்துகளில் நான்கு பவுண்டரி மூன்று சிக்சர்கள் அடித்து நாற்பத்தாறு ரன்கள் எடுத்து போராடிக் கொண்டிருந்தவரும் ஆட்டம் இழந்தார். இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்திரண்டு ரன்கள் எடுத்து பதினொன்று ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. Shreyas Iyer கேப்டன்ஷியில் பஞ்சாப் அணி தனது முதல் வெற்றியை பெற்றது. சேசிங் அணி வெற்றி பெறும் என்று இருந்த நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் முதலில் பேட்டிங் செய்த அணி வெற்றி பெற்றது. போட்டி கடைசி வரையில் திரில்லிங்காக தான் இருந்தது.